ஹலோ, வணக்கம். இப்போ அந்த கூட்டணி பரிதாபங்கள், தமிழக வெற்றி கழகம் அண்டு கூட்டணி பரிதாபங்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ இதை எப்படி ஆரம்பிக்கணும்னா, ஒரு 1.5 வருஷம், ஒரு 1.75 வருஷத்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் விஜய் அண்ணன் தலைமையில் விஜய் அண்ணன் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. ஸோ ஆரம்பிக்கும் போதே தமிழ் மதுரை மாநாட்டில் அவர் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா, இந்த மூடர் கூடம் ஒரு குரூப் இருக்கு, என் பேர் சாரி, நாம் தமிழர் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி கூட தான் கூட்டணிக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. விஜய் அண்ணன் மதுரை சாரி அந்த விழுப்புரம் மாநாட்டில், விக்கிரவாண்டி மாநாட்டில் தெளிவாக சொன்னாங்க, டிஎம்கே பிஜேபி கூட கூட்டணி கிடையாது, விஜய் அண்ணனை தலைமையை ஏற்று வந்த கூட்டணி கட்சிகளுக்கு கூடால கூட்டணின்னு சொன்னாங்க. இதுதான் நடந்துச்சு. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் மாநாட்டிலே அதுதான் சொன்னார். இவர் மாநாட்டுக்கு அப்புறமா இந்த மீடியா கும்பல் பார்த்தீங்கன்னா, இவரை எப்போவுமே டிஎம்கேவை எதிர்த்து பேசினா பிஜேபி கையாள் கையாள்னு சொல்லி ஒரு பிஜேபியோட பி டீம் சி டீமு, ரெண்டாம் கூட்டணி மூன்றாம் கூட்டணின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மதுரை மாநாட்டிலே அதை கிளியர் பண்ணார். அதுக்கப்புறம் இந்த கூட்டம் சும்மா இருந்துச்சு, வேற வழி கிடையாது, இந்த ஆள் திரும்ப திரும்ப அதே தான் சொல்றான். எந்த மீட்டிங்னாலும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம், பிஜேபி திட்டுவார், டிஎம்கே திட்டுவார், இதுதான் ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, நான் பின்னாடி வர்றேன். ஸோ அதுக்கப்புறம் திருச்சி, திருவாரூர், நாமக்கல் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கேம்பெயின் போறாரு. ஸோ அங்கேயும் அவர் அட்டாக் பண்றது பார்த்தீங்கன்னா டிஎம்கேவை அட்டாக் பண்ணுவாங்க, பிஜேபி அட்டாக் பண்ணுவார், ஏடிஎம்கேவை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த குரூப் என்ன சொல்லுது, ஒரு குரூப் என்ன சொல்லும், இவர் பிஜேபியோட பி டீம் அங்கே தான் போய் காலில் விழுவாருன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் ஏடிஎம்கேவை ஒரு அட்டாக்கே பண்ணலை, ஸோ ஏடிஎம்கே கூட இவர் கூட்டணி போப்பாரு அப்படின்னு சொல்லி வதந்தியாக கிளப்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு பேசுறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. ஸோ இவங்களுக்கு பொழப்பும் அதுதான், வாயை வச்சு தானே பொழப்பு எடுத்துக்கிறாங்க. இன்னொன்று, டிஎம்கே பர்பஸாவே டிவிகேவை பிஜேபி கூட்டணியோட சேர்த்து, பிஜேபி கூட ஏடிஎம்கே கூட கூட பேச மாட்டாங்க, நீ நல்லா கவனிச்சு பார்க்கணும், பிஜேபி கூட மட்டும் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு பேசுவாங்க. இந்த மாமா வேலை இவங்க ரெண்டு பேர் தான் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கும் பின்னாடி வர்றேன். ஸோ இதை மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா சிபிஐ ப்ரோப் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மீடியா, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், அது இல்லாமல் இந்த ஊடகத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, வாயை வச்சு பொழைக்கிறாங்க இல்லையா, அவங்க இவங்க எல்லாருமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் இருக்கிற பெரிய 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 ஜேர்னலிஸ்ட், அரசியல் அறிவாளர்கள், அரசியல் காதல் வழியா ஊத்துறவங்க, அரசியல் புரிதல் உள்ளவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ பார்த்தா தெரியும், ஒரு 4-5 டேஸா இவங்க செட் பண்ற நரேட்டிவ் பார்த்தீங்கன்னா, தவெக, அதாவது அமித்ஷா கையில் தவெக குடுமி இருக்குதாமா, பிஜேபியோட இவங்க கூட்டணி போகிறாங்களா, வேற வழி கிடையாதான், காலில் விழுந்து கதறிட்டு வந்திருக்கிறாராம். இப்படி ஒரு பெரிய நரேட்டிவ் ஒரு 4-5 நாளா இது நீங்க பார்த்தா தெரியும். அது இல்லாம இதை கவுண்டர் பண்றதுக்கு இன்னொரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கூட வந்து தவெக கூட்டணி போகுதுன்னு ஒரு சின்ன நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது யார் கிளப்புறாங்கன்னா, இந்த காங்கிரஸ் அலையன்ஸ் வந்து யார் பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாவேக்காக்கு சப்போர்ட் பண்றவங்க பேசுறாங்க. ஓகே, இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா, டிஎம்கே ஏடிஎம்கே கூட கூட கிடையாது, ஏடிஎம்கேக்கு கூட கூட்டணிக்கு போறாங்கன்னு சொல்றவங்க பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கொஞ்சம் சப்போர்ட் பண்றவங்க. பிஜேபிக்கு கூட போறாங்கன்னு சொல்றவங்க எல்லாருமே, அதாவது தாவேக்காவும் பிஜேபியும் கூட்டணிக்கு போகுதுன்னு சொல்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்கேக்கு சொம்படிக்கிறவங்களா இருக்கிறாங்க. டிஎம்கேக்கு சப்போர்ட்டர், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாமே. அது இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கிற சோ கால்டு ஜேர்னலிஸ்ட், அதாவது அரசியல் அறிவு கரைச்சி குடிச்சு இருக்கிறவங்க இல்லையா அவங்க. அது இல்லாமல் வாயை வாடகை விட்டுட்டு இந்த யூடியூப்ல பொழப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா, ஏடிஎம்கே கூட கூட போக மாட்டாங்க, தாவேக்காவும் பிஜேபியும் கூட்டணி பண்ணுதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ ஏடிஎம்கே சப்போர்ட்டர்ஸும் பிஜேபி இவங்க வந்தா, தவெக வந்தா அவங்களுக்கு ஹாப்பி தான், ஏன்னா அவங்களுக்கு ப்ளஸ்ஸு. சேம் தவெக பிஜேபி கூட்டணி என்டிஏக்கு போனால் ப்ளஸ், இன்னொரு ப்ளஸ் யாருக்குன்னா நம்மளோட டிஎம்கேக்கு. ஸோ இந்த நரேட்டிவை செட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஒன்று 90% இந்த வேலையை செய்கிறது யாருன்னா இந்த டிஎம்கேவோட ஆளுங்க பண்ணுறாங்க, டிஎம்கேவோட ஐடி விங்கிள் பண்ணுறாங்க. அதே மாதிரி மீடியாவில் வாயை விட்டு பிழைக்கிற டிஎம்கேக்கு ஒர்க் பண்ணுறவங்க பண்ணுறாங்க. இதுதான் உண்மை. ஏன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கே தெரியும், நம்ம ஊரில் தலித்ஸ் அண்ட் மைனாரிட்டிஸ், சோகால்டு அவங்க மைனாரிட்டிஸ்லாம் கிடையாது, முஸ்லீம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க 2 பேர். ஸோ அவங்க 2 பேரும் தலித்தும் ஒரு 15% இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த 15%ல இருந்துல ஒரு 20% இருப்பாங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இதில் டிஎம்கேக்கு ஷோர் ஷார்ட்டாக 15%ல இருந்து ஆரம்பிப்பாங்க. இத்தனைக்கும் இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 100%ல ஒரு 10% ஓட்டு பார்த்தீங்கன்னா சுயேட்சைகள் போயிடுவாங்க, நோட்டா கொஞ்சம் எடுக்கும். அது இல்லாமல் நாம் தமிழர் ஒரு 4-5% எடுக்க போகிறாங்க, சரிங்களா? மீதி 90%. இந்த 90% ஷேர் பண்ணுறதுக்கு டிஎம்கே போட்டி போடுது, ஏடிஎம்கே போட்டி போட போகுது, ஏடிஎம்கே கூட்டணி, டிஎம்கே கூட்டணி, தவெக போட்டி போட போகுது. ஸோ இந்த எலெக்ஷன் வின்னிங் பர்சன்டேஜ் வந்து பழைய எலெக்ஷன்ஸ் மாதிரி 45% 46% கிடையாது. 33 மேக்சிமம் இல்லை 35 மேக்சிமம். இதை யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ண போறாங்க இந்த எலெக்ஷனை. ஸோ டிஎம்கேக்கு தெரியும் இந்த minorities vote and Christians, Muslims, அந்த தலித்ஸ் ஓட் 15% to 20% இருக்குது.
இதில் நான் ஒரு 15% பேக் பண்ணேன்னா, அதை நான் எடுத்துட்டேன்னா மீதி ஒரு 15லேருந்து 16% எடுத்தால் போதும். ஸோ விஜயை இந்த இவங்களுக்கு கூடால யார் அந்த பிஜேபி கூடால சேர்த்து சேர்த்து வச்சு பேசி பேசி ஒரு வருஷம் பேசணும்னா, இல்லை ஒரு 2-3 மாதம் பேசணும்னா மைனாரிட்டிஸ் என்ன நினைப்பாங்க, இந்த ஆள் விஜய் அங்கே தான் போவான், பி டீம் போல தெரியுது அப்படின்ட்டு எல்லாரும் டிஎம்கேக்கு ஓட்டு போடுவாங்கன்னு இதுதான் கணக்கு. ஸோ இதுதான் டிஎம்கேவும் எதிர்பார்க்குது. ஸோ விஜய், இது விஜய்க்கு நல்லா தெரியும், சரிங்களா? இதுதான் பண்றாங்கன்னு விஜய்க்கு நல்லா தெரியும். ஸோ இப்போ இவங்களோட கணக்கு தெரியுது. ஏடிஎம்கே என்ன நினைப்பாங்க, விஜய் நம்ம கூட வந்துட்டாருன்னா நம்ம ஷுவர் ஷர்ட்டா வின் பண்ணுவாங்க ஏடிஎம்கே. பட் தாவேக்காக்கு இதுல என்ன பெனிஃபிட்னா, அந்த கட்சி 2026க்கு அப்புறம் விஜயகாந்த் போனார் இல்லையா, ஒளிஞ்சு போயிடும். விஜய் அண்ணா இருப்பாரு, கட்சி இருக்காது. விஜய் அண்ணன் கூட இருக்கிற எல்லாத்தையும் பிச்சு பிரிஞ்சு எடுத்துருவாங்க. ஏடிஎம்கே உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பத்தி உங்களுக்கு தெரியும். எடப்பாடி சாதாரண ஆள் கிடையாது. அந்த ஆள் ஈவன் அமித்ஷா மோடிக்கே அல்வா கொடுத்தாரு போன எலெக்ஷன்ல, சரிங்களா? ஸோ அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். பிச்சு எடுத்துருவார் அந்த ஆள். பாலிடிக்ஸில் பவர் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னதும் பண்ண முடியும், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த நரேட்டிவ் வந்து ரெண்டு பேருக்கு தான் பெனிஃபிட். ஒன்று டிஎம்கேக்கும், இன்னும் ஒன்று ஏடிஎம்கேக்கும் பெனிஃபிட் ஆகுது, சரிங்களா? ஸோ விஜய்க்கு ஜீரோ பெனிஃபிட் இந்த நரேட்டிவ்ஸ். ஸோ ஓகே, விஜய் என்ன அவரோட மைண்டில் என்னவா இருக்கும், அவர் என்ன பண்ணுவாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். இதுதான் நடக்க போகுதுங்க. ஓகே, இந்த காங்கிரஸ் கூட்டணி சொல்றாங்கல்ல, அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா, இல்ல பிஜேபி கூட்டணிக்கு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கான்னு நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கான்னு பாத்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் டீட்டெயில பாருங்க. 2024 எலெக்ஷன்ல, பாராளுமன்றத்துக்கான எலெக்ஷன்ல விஜய், அதாவது பிஜேபி அலையன்ஸ் இருக்காங்க இல்லையா, என்டிஏ 292 சீட் வின் பண்ணியிருந்தாங்க. 292 சீட்டு. இந்தியா வந்து 232 சீட் வின் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? அந்த இந்தியா கூட்டணி வந்து மெயினா காங்கிரஸ் 99 சீட் வின் பண்ணியிருக்காங்க, சமாஜ்வாதி பார்ட்டி 37, திரிணாமுல் காங்கிரஸ் 32, டிஎம்கே 22, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு மேஜர் அலையன்ஸ் இவங்களுக்குள்ளால. ஸோ யூஸ்வலா சென்ட்ரல்ல இருக்கிற பார்ட்டிஸ் ரெண்டு தான், ஒன்று பிஜேபி, இன்னொன்று காங்கிரஸ். இவங்க எப்பவுமே மெயினா டார்கெட் பண்றது அசம்பிளி எலெக்ஷன்ஸ் கிடையாது, பாராளுமன்ற எலெக்ஷன் மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட டார்கெட் 2026 கிடையாது, 2029க்கு என்ன வேணுமோ அதை இப்போ யோசிப்பாங்க. ஸோ இப்போ காங்கிரஸோட ஆப்ஷன்ஸ் எடுத்தீங்கன்னா இவங்க ஒரு பெரிய அலையன்ஸ்ல இருக்கிறாங்க. ஸோ அதை உடைக்க கூடாதுன்னு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. இன்னும் ஒன்று, விஜய் அன்டெஸ்டட், அவர் எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு வாங்குவாருன்னு தெரியல. ஸோ இந்த 22 சீட்டு டிஎம்கே வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த 22 சீட் வந்து இந்தியா கூட்டணிக்கு பிளஸ். ஏன்னா இப்போ காங்கிரஸ் பிஜேபி ஒரு ஏதோ ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னா அதை அப்போஸ் பண்ண முடியும் இந்த கூட்டணியில் இவ்வளவு சீட் இருந்துச்சுன்னா. சரிங்க. இவர் 2026 விஜய் கூட ராகுல் வந்துட்டாரு அப்படின்னு வந்துட்டாருன்னு வச்சுக்கிங்களா, அதை விட ஒரு முட்டாள்தனமான டிசிஷன் எதுவுமே இருக்காது. ஏன்னா யாருமே அன்டெஸ்டட் பிளேயர் கூடால இவ்வளோ பெரிய நேஷனல் பார்ட்டிஸ் ரேலி ஆக மாட்டாங்க. சரிங்களா? இதுதான் உண்மை. அது விஜய் அண்ணனுக்கும் தெரியும், இந்த மீடியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்கல்ல எல்லாருக்கும் தெரியும். பட் வேற வழி கிடையாது. தவெக பிஜேபி கூட தான் கூட்டணி போகுதுன்னு இவங்க கிளப்பி விடுறத கவுண்டர் பண்றதுக்கான ஒரு ஆர்கியூமெண்ட். இன்னொன்னு, காங்கிரஸ்காரங்களும் இதை யூஸ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா பிஜேபி கூடால போயிட்டு, சாரி திமுக கூடால போயிட்டு சீட் ஷேரிங்கை ஜாஸ்தி பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இன்னொன்று ஸ்வீட் பாக்ஸுக்காக ஒரு நெகோசியேஷனுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுல டிஎம்கே வெரி வெரி கிளவர், அவங்களுக்கு நல்லாவே தெரியும். 25 சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க, 20 சீட்டு மேக்சிமம் கொடுத்தா பெரிய விஷயம். சரிங்களா? இது இந்த விஷயத்துக்காக தான் காங்கிரஸ் ஆளுங்க இதை மாதிரி குலைச்சிக்கிட்டு இருக்கிறாங்கிறது டிஎம்கேக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த கூட்டணிக்கு 0% கூட இல்லைங்க, சான்ஸே கிடையாது. சரி, இன்னும் ஒரு கூட்டணிக்கு வாங்களேன், என்டிஏ கூட்டணி. அதுல மெயினான பார்ட்டிஸ் யார் அப்படின்னா ஏடிஎம்கே இருக்காங்க, இன்னொன்று பிஜேபி இருக்காங்க. ஸோ இந்த 26 எலெக்ஷன்ல மெயினா யார் இவங்க? நம்ம ஏடிஎம்கே மினிமம் 180 சீட்ஸ் அவங்க கண்டெஸ்ட் பண்ண நினைப்பாங்க. ஏன்னா 180 நின்னாதான் ஒரு 120, 130, 140 வின் பண்ண முடியும்னு அவங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ இதுக்காக தான் அவங்க கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ மீதி யார் இருக்கா? பிஜேபி ஒரு 30-40 சீட் வருவாங்க. இன்னும் ஒரு குரூப் யார் இருக்காங்க? நம்ம மேங்கோ அன்புமணி சார் இருக்காரு, அவரோட பார்ட்டி இருக்கு, அவங்க ஒரு 20 சீட்டாவது கேட்பாங்க. ஸோ இந்த 3 பார்ட்டியும் சேர்ந்தாலே அது பெரிய அலையன்ஸ் ஆக்சுவலாக அதான் நடக்க போகுது. ஸோ அவங்களோட ஷீட் ஷேரிங் எப்படி இருக்குங்கிறதுலாம் அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. சரிங்களா? இதுல தாவைக்காக்கு எங்க இடம் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தவெக இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா கூட 25% மேல வரக்கூடிய கட்சிக்கு இங்க என்ன வேலை இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொன்னு, விஜய்க்கு நல்லாவே தெரியும் டிஎம்கேவும் ஏடிஎம்கேவுக்கும் எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. ரெண்டு பேர் ஆட்சியிலையும் கரப்ஷன் எல்லாம் மீறி போயிட்டு இருக்குன்னு உலகத்துக்கு மக்கள் பேசுறாங்க, நான் பேசல, மக்கள் பேசுறாங்க. உங்களை மாதிரி என்ன மாதிரியான ஆளுங்க எல்லாருமே, எனக்கு வயசு 33 ஆகுது, நான் நிறைய வாட்டி கரப்ஷனால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், லஞ்சத்தால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஈவன் போலீஸுக்கு காசு கொடுத்துருக்க, போலீஸ் இதுல டிராஃபிக் போலீஸுக்கு காசு வாங்கியிருப்பாங்க, நம்மகிட்ட காசு பிடிங்கிருப்பாங்க.
இல்லை அப்படின்னா ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனால் அங்கேயே நம்ம காசு கொடுத்துருப்போம். இந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-35 வயசுக்குள்ளால கண்டிப்பாக இந்த கரப்ஷன்னால நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம். இன்னொன்று, நம்ம வாழ்கிற லைஃப் வந்து ரொம்ப மட்டமான லைஃபாக இருக்குது. ரோடு கிடையாது, எங்கே போனாலும் கரப்ஷன். நம்ம அப்பா அம்மா, தங்கச்சி, ஒய்ஃபுக்கு, பொண்ணுக்கு எந்த இடத்துலையும் பாதிப்பு கிடையாது. எல்லாரும் பயந்துக்கிட்டு தான் இருக்க வேண்டியது. சேஃப்டி சுத்தமாக கிடையாது. ஸோ இவங்களுக்கு இந்த ADMK and DMK party 75 இயர்ஸாக ஆல்மோஸ்ட் நம்ம தமிழ்நாடு ஆழ்ந்து கிழிச்சிட்டாங்க நல்லா. ஸோ இந்த கிழிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க ஒரு வாட்டி வருவாங்க, அவங்க ஒரு வாட்டி வருவாங்க, இவங்க இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி. இது வேணாம் அப்படின்னு யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஒரு 25லேருந்து 30 வயசு, இல்லை 18லேருந்து 25 35 வயசு உள்ள பசங்க, ஒர்க்கிங் மென், அது இல்லாமல் லேடிஸ், உமன், யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ஒரு ஆப்ஷனை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது விஜய் அண்ணன் மூலமாக கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க, அதை நம்புறாங்க. இது விஜய் அண்ணனுக்கும் நல்லா தெரியும். ஸோ இவ்வளோ பெரிய பட்டாளம், ஈவன் இந்த கரூர் இன்சிடென்ட்ஸுக்கு அப்புறம் கூட விஜய் அண்ணனுக்கு சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்குது இந்த வயசான பார்ட்டியிலிருந்து, சரிங்களா? யங்ஸ்டர்ஸ் அவர் கூட தான் எப்பவுமே இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேரை எதிர்பார்த்து இருக்கிற ஒரு விஜய் அண்ணன் எடப்பாடின்னு ஒருத்தரை முதல்வர் ஆக்குறதுக்காக இவ்வளோ பெரிய கூட்டத்தை கொண்டு போய் அடகு வைக்க மாட்டாரு. அதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. இத பாசிபிலிட்டி இருக்குன்னு தாவேக்காக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி இருக்குன்னு பேசுறவன் வாடகை வாய் தேப்பயலுக தான், வேற யாருமே கிடையாது, சரிங்களா? இதுதான் உண்மை. இவனுங்களுக்கு வேலையே பிஜேபியும் தாவேக்காவையும் சேர்த்து வச்சு பேசணும்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு தவெக பக்கம் போகாது, தலித்ஸ் ஓட்டு தவெக பக்கம் போகக்கூடாது. இது ஒண்ணுதான் இவங்களுக்கு மோட்டிவ், மற்றபடி ஒரு இளவும் கிடையாது. உண்மை அதுதான், சரிங்களா? இதை நீங்க எவங்கிட்ட வேணாலும் போய் பேசுங்க. விஜய் அண்ணன் பிஜேபி கூடவும் சரி ஏடிஎம்கே கூடவும் சரி போக மாட்டாரு. அன்டில் ஏடிஎம்கே தாவேக்காக தலைமையை ஏத்து நீங்க தான் சிஎம்னு சொல்லி எடப்பாடி பேசுவாரா? அது நடக்க போறது இல்லை. ஸோ இந்த கூட்டணிக்கு ஜீரோ சான்ஸ் கூட கிடையாது. இன்னொன்று, இந்த கூட்டணிக்கு எதுக்கு போகணும்? ரெண்டு பேருமே ஊழல் பெருச்சாளிங்க, ஓகேங்களா? ஊழல்ல கரை எடுத்தவனுங்க. இந்த கூட்டணிக்கு எதுக்கு போகணும்? அப்ப விஜயண்ணன் வந்த பர்பஸ் என்ன? அவரு வந்திருக்கிறதே புதுசா ஒரு சக்தி, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது கொஞ்சமாச்சும் நல்லது பண்ண முடியுமான்னு வராரு. இந்த ரெண்டு ஊழல் பெருச்சாளி கட்சிகள், நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க, இவங்களுக்கு கூட அலையன்ஸ் வச்சு ஏடிஎம்கேவை ஜெயிக்க வச்சு அந்த ஆள் சிஎம் உட்காந்து திரும்பவும் கொள்ளடிக்க தானே போறாரு. உங்களுக்கு தெரியுங்க, இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்ஸ்ல நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறாருங்க ஏடிஎம் இபிஎஸ் சார். அவர் வந்து தூத்துக்குடியில ஒரு 13 பேரை வாயிலையும் வயிற்றுலையும் சுட்டு கொன்னானுங்க. வெளியே வந்துட்டு நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு போனவர் அவரு. ஸோ இவனுங்க எல்லாம் பவர்ல போனானுங்கன்னா மக்களை நாய் மாதிரி தான் பார்ப்பாங்க, கோழி மாதிரி சுட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பானுங்க. பவர் அண்ட் மணி இதுதான் இவங்களுக்கு தேவை. இந்த விஜய் அண்ணன் பாத்தீங்கன்னா புதுசா வராரு. அவருக்கு பாலிடிக்ஸ் தெரியலங்கிறது தான் உண்மை. அவருக்கு நார்மல் நம்மள மாதிரி ஒரு ஆள், அவ்வளவுதான். இவனுங்களை மாதிரி நரித்தனமான கீழ்த்தரமான புத்தி எதுவுமே இல்லை அவருக்கு. அது அவருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் அவர் ஓவர் கம் பண்ணி வரணும். அதுதான் இந்த யங்ஸ்டர்ஸோட பாலிடிக்ஸ். இன்னொன்று, இது விஜய் அண்ணன் முதல்வர் ஆகணும் அந்த பாலிடிக்ஸ் கிடையாது. இது ஒரு புது ஜெனரேஷன், யங் ஜெனரேஷன்ஸ் இதை எதிர்பார்க்குறாங்க. விஜய் அண்ணன்ட்ட இருந்து அது டெலிவர் ஆகும்னு நாங்கள் நம்புகிறோம், சரிங்களா? ஸோ இந்த பிஜேபி TVK கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நாளைக்கும் நடக்காது. விஜய் அண்ணா உங்களுக்கும் சொல்கிறோம், உங்கள் பின்னாடி எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ், படித்தவங்க, பெரிய பெரிய ஆளுங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், கடை வச்சுருக்கவங்க, எலக்ட்ரிஷியன்ஸ், பிளம்பர்ஸ், விவசாயம் பண்ணுறவங்க அப்படின்னு பெரிய கூட்டம் இருக்குது. நீங்கள் இன்னும் வெளியே வந்து போல்டாக பேசுங்க, உங்கள் பாலிடிக்ஸை பண்ணுங்க, வீட்டில் ஒளிஞ்சு இருக்காதுங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அக்ரஸிவாக பாலிடிக்ஸ் பண்ணுங்க. ரியலாக ஈவன் அண்ணாமலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக அட்டாக் பண்ணுறாரு, அதே மாதிரி நீங்கள் அட்டாக் பண்ணுங்க. உங்களோட வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, 1.5 கோடி ஓட்டு வாங்குனீங்கன்னா நீங்கள் தான் வின்னு. 1.5 கோடி ஓட்டை உங்களால் வாங்க முடியாதுன்னு எவனாவது சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனை விட பைத்தியக்காரன் எவனும் கிடையாது. ஏன்னா 1.5 கோடி ஓட்டு வந்துச்சுன்னா 35% ஈஸியாக கிராஸ் பண்ணிடுவீங்க நீங்கள் இந்த எலெக்ஷனில். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வெளியே போல்டாக வாங்க. கரூர் இன்சிடென்டால நீங்கள் முடங்கி போகாதுங்க. நீங்கள் ரெகுலராக வந்து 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 கீப் ஆன் அட்டாக்கிங். உங்களுக்கு பேசுறதுக்கு 1,00,000 விஷயம் இருக்குது இந்த ரன்னிங் திராவிட மாடல் கவர்மெண்ட்டை பற்றி பேசுறதுக்கு. அதெல்லாம் பேசுனீங்கன்னா தான் நீங்கள் வின் பண்ண முடியும். இன்னும் ஒரு விஷயம், நீங்கள் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசுங்க. நீங்கள் வந்து வேகமாக பேசிட்டு போகாதுங்க. இன்னும் ஒன்று, நீங்கள் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசுங்க. நான் எனக்கு தமிழ்நாடு இப்படி இருக்குது, இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு இப்படி இருக்கும், உமன் சேஃப்டியில் நான் இப்படி கொண்டு வருவேன், ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்பு அவங்கவுங்க ஊருக்கு போகும், சென்னையில் வந்து தான் வேலை செய்யணும், அப்படி நாகர்கோயிலில் இருக்கிறவன் சென்னையில் வந்து வேலை செய்யணும்னு இருக்காது. ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட்டை சென்ட்ரலைஸ் பண்ணி டோட்டலாக எல்லாருக்குமா கிடைக்கிற மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாங்க. உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இதை விட்டுட்டு நான் அமைதியாக இருக்கிறேன், இந்த புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு பைத்தியக்காரன் இருக்கான் பத்தியா உங்கள் பார்ட்டியில், அந்த ஆளை, சாரி பைத்தியக்காரன் சொல்ல மாட்டேன், சாரி மறந்துட்டேன், இந்த வீடியோ எடிட் பண்ண தெரியாதுங்க, அதனால தெரியாமல் சொல்லிட்டேன். புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை உங்க கட்சியோட ஃபேஸாக காணிக்காதுங்க, கையெடுத்து கும்பிடுறேன். ஏன்னா தவெக வந்து ஒரு படித்தவங்க பார்ட்டி, ஒரு நல்லவங்க இருக்காங்க, நல்ல மூளை இருக்கிறவங்க இருக்காங்கங்கிறத நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா, அதுக்கப்புறம் IRS Arunraj sir, அவங்களெல்லாம் நல்லா வேலை செய்ய அலோவ் பண்ணுங்க. அவங்கெல்லாம் வந்து களத்தில் வந்து குதிச்சு பேசினா மட்டும்தான் உங்களுக்கு உள்ள ஒரு இன்னும் டேர்ன் அரவுண்ட் ஆகும். இன்னும் நிறைய நல்லவங்க இருக்காங்க, காளியம்மாள் அவங்கள மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களே உங்க பார்ட்டியில சேர்த்துக்குங்க. இந்த புஸ்ஸிங்கிற வேஸ்ட் பீஸை நீங்கள் நம்பி உள்ளே வந்து இந்த 15 நாள் கட்சி இருந்தது நினைக்கிறதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போவும் நீங்கள் அலர்ட் ஆகலைன்னா நீங்கள் வின் பண்ணுற பெர்சன்டேஜ் கம்மியாகும்னா நான் அவ்வளோதான் சொல்லுவேன். இன்னும் ஒன்று, இந்த எலெக்ஷனில் உங்களை சீட் பண்ணுவாங்க நிறைய. ஏன்னா காசு கொடுப்பது ஒன்று, இன்னும் எலெக்ஷனுக்கு அப்புறமும் நிறைய சீட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு நீங்கள் வின் பண்ணணும். Not easy to cheat அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வின் பண்ணால் மட்டும்தான். ஏன்னா கமல்ஹாசனுக்கு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ தான் நீங்கள் வின் பண்ணுவீங்கன்னா நீங்கள் தனியாக நின்று போராடுங்க. எங்களை மாதிரி இளைஞர்கள், இளம் பெண்கள், பெண்கள், வயசானவங்க, இந்த பூமர் பார்ட்டிங்களை விடுங்க, அவங்கெல்லாம் வரமாட்டானுங்க. ஸோ இந்த மாற்றத்தை கொஞ்சம் விரும்புகிறவங்க வருவாங்க. இது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட பார்ட்டி கேடஸ் அடுத்த ஆதவர்ஜுனா இன்னும் கொஞ்சம் பேர் அவங்க கையில் தான் இருக்குது. இந்த புஸ்ஸியை கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிட்டு உங்கள் பாலிடிக்ஸை நல்லா பண்ணுங்கன்னா வெற்றி நிச்சயம்னா.